So welcome to Muyarchisei. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முதல்வன் படத்தில் வர மாதிரி தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு நாள் முதலமைச்சராக ஆனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பொதுமக்கள்கிட்ட வந்து கேட்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். ஸோ வாங்க கேட்கலாம்.
ஒரு நாள், ஒரு நாள் நீ சிஎம்மா இருந்து பார், அப்பா புரியும்.
ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சர் ஆனால் என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவோம், இல்லாதப்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவோம்.
ஓகே
இப்போது ரோட்டோரம் நிறைய ஜனங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுப்போம்.
okay
அதான் அந்த நிலமையில இல்லாமல் கொஞ்சம் ஒரு தடம் மேலே இருக்கிற மாதிரி. நிறைய ரோட் சைடில் இருக்கிறவங்க சாப்பாட்டுக்கு இல்லாமல் ஆக்சிடெண்ட் ஆகுது, அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா.
okay okay.
அந்த மாதிரி இல்லாமல் அவங்கள கொஞ்சம் ஒரு இதுவாக பாதுகாப்பாக பண்ணுற மாதிரி பண்ணி கொடுப்போம் அண்ணா.
Any other development வேறு ஏதாவது ஃபீல்டில் இது மாற்றணும் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி?
ஃபஸ்ட்டு இதை தானே மாற்றணும். மாற்றணுன்னா ஃபஸ்ட்டு இதை தான் மாற்றணும். ஏன்னா நம்ம ஆக்சுவலி ஆமாம், ஏழ்மை ஒழிக்கணும்.
ஓகே ஓகே. ஏழ்மையை ஒழிக்கணும்.
அது இல்லாமல் நம்ம ரோட் சைடு போகும்போதே எவ்வளோ பார்க்குறோம் இல்லைங்களா, அதுக்காக சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
இப்போ வந்திருக்காங்க ஆட்சியில், இதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்கன்னா எவ்வளோ நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு ரோடு போடுறேன், பெண்ணு வைக்கிறேன், அதெல்லாம் இல்லாமல்
எப்படிங்க வந்தது?
இல்லாதப்பட்ட மக்களுக்கு, இந்த மாதிரி ஏழ்மையாக இருக்கிற மக்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்து ஒரு வசதியான ஒரு என்ன சொல்வீங்க தமிழில், குடிசைன்ற மாதிரி வீடு குடிசைன்ற மாதிரி கட்டி கொடுத்தா கூட உங்களுக்கு ஓகே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு.
ஆ, வீடு கட்டி கொடுக்குற மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா அவங்க சாப்பாட்டுக்கு இல்லாமல் ரோட்டில் நிறைய ஆக்சிடெண்ட் ஆகி இறக்குறதுக்கு அந்த மாதிரி ஏதோ.
ஓகே.
அப்புறம் இல்லாதப்பட்டவங்களுக்கெல்லாம் ஜாப் கொடுக்கறது, ஜாப் இல்லாதவங்களுக்கு ஜாப் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
ஜாப் இல்லாதவங்களுக்கு ஜாப். Okay, thanks.
Ah, thank you.
So ஒன்றும் ஒரு கற்பனையான ஒரு கொஸ்டின் தான். நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சர் ஆனால் என்ன பண்ணுவீங்க?
ஒரு நாள் முதலமைச்சராவா?
நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சர் ஆகிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? ஏதாவது
சிரிச்சா மாதிரியே இருக்கணும். ஸ்மைலோ தெரப்பி.
சிஎம் ஆனோம்னாலும் அபிஷியல்ஸ் கரெக்டாக இருந்தாங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் ஏதாவது மாற்றணும்னு ஆசைப்படுறீங்களா தமிழ்நாட்டில்?
அதுக்கான
அதை சேஞ்ச் பண்ணணும், எஜுகேஷன் சேஞ்ச் பண்ணணும், ஏதாவது டெவலப்மெண்ட்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு எல்லா விதத்துலேயுமே முன்னாடி வந்துட்டு தான் இருக்குது. அதாவது கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஸ்கீம்ஸ் எல்லாமே கரெக்டாக இது பண்ணுறாங்க, அந்த முன்னேற்றத்துக்கான இது தான் கொடுக்குறாங்க. பட் அதை செயல்படுத்துகிற அதிகாரிகள் மேலே தான் குறை இருக்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். நான் எந்த பார்ட்டியும் இதுவும் இல்லை, ரெண்டு பார்ட்டியுமே தான், ஏடிஎம்கேவாக இருந்தாலும் சரி டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, அவங்க நல்ல ஸ்கீம்ஸ் நிறைய கொண்டு வராங்க. அதில் ஊழல் நடக்குது, அதெல்லாம் ஓகே. ஆனால் அவங்க கொண்டு வர ஸ்கீம்ஸ் எல்லாமே கொஞ்சம் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. அதை சரியாக செயல்படுத்தலையோ அப்படின்ற ஒரு இது மட்டும்தான் இருக்குது எனக்கு.
அது செயல்படுத்த என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவீங்க, அப்படி தானே சொல்கிறீங்க?
அதுக்கான அதிகாரிகளை கரெக்டாக இது ஒரு வேளை அந்த அதிகாரிகளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூல் கொண்டு வரலாம்.
ஆக்ஷன்.
இந்த மாதிரி ஏதாவது துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க, இல்லை அதை தாமதப்படுத்துகிறாங்க, அப்படி இது பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஏதாவது பனிஷ் பண்ணுற மாதிரி, இல்லை அவங்க வேலையை விட்டு இது பண்ணுற மாதிரி ஏதாவது ரூல் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம்.
ஓகே. அந்த படத்தில் வர மாதிரி ஒருத்தர் இல்லாமல் சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படி அந்த மாதிரியா?
அந்த ஒத்த நாளில் அவங்களுக்கும் ஒரு ஃபேர் என்கொயரி வேணும்.
ஓகே.
ஸோ ஒரு நாள்லேருந்து நம்ம இன்னும் சாதிச்சிட முடியாது. சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இது கொண்டு வரலாம். ஒரு வேளை அது ஒரு என்கொயரி இது பண்ணி அந்த என்கொயரி இது பண்ணுற வரைக்கும் அவங்க இது வரைக்கும்
என்கொயரி மாதிரி கொண்டு வரலாம். அதாவது திட்டங்கள் ப்ராப்பராக மக்கள் பக்கத்தில் போகுதா மாதிரி ஒரு enquiry.
அதை மட்டும் பார்த்துக்கிற மாதிரி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணலாம்.
Okay
first அந்த கமிட்டியில் இருக்கிற அதிகாரிகள் கரெக்டாக வேலை செய்யணும்.
okay
எல்லா இது போகுதா, திட்டங்கள் கடைசி வரைக்கும் போய் ரீச் ஆகுதா. ஏன்னா கவர்மெண்ட் அந்த இது ஸ்கீம் தான் கொண்டு வர முடியும். அதை செயல்படுத்துகிற இடத்துல அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் இது பண்ணணும்.
okay okay okay, thanks.
Yeah okay,
நீங்கள்
ஒய்ஃப் தான்
கேட்க சொல்கிறீங்களா? ஸோ நீங்கள் தமிழ், ஒரு நிமிஷம் சொல்லுங்கள், ஒரே நிமிஷம்.
நான் ஒரு ஒரு நாள் முதல்வரா இருந்தா,
நீங்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சரானா என்ன பண்ணுவீங்க?
நான் அப்படி ஆனேன்னா, மக்களுக்கு பெரும்பான்மை எல்லாமே வந்து சேர்ந்துருது. பெரும் பிரச்சனையா இருக்கிற 2ே விஷயம். ஒண்ணு ஆக்சிடென்ட்டு, ஒண்ணு பெண்கள் அப்யூஸு. அது 2க்கான காரணத்த வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கான அவங்களுக்கு என்ன பண்ணா அடுத்தது அந்த நடக்காதோ, அதுக்கான முடிவு எடுக்கணும். இந்த ஆக்சிடென்ட் வந்து மோஸ்ட்லி இந்த டிராஃபிக்ல ஒரு ரூல்ஸ் வைப்பாங்கல்ல, லைட்ல வந்து அந்த சின்ன புள்ளி வச்சா ஆக்சிடென்ட் கம்மியாகும்னு.
ஓகே ஓகே,
அத முதன்மையா கொண்டு வரணும்னு நெனைப்பேன். ஏன்னா, அத நெறைய நான் பார்த்துட்டேன். அது அது இப்ப ரீசென்ட்டா யாருமே கண்டுக்கிறதே கிடையாது.
கண்டுக்கிறது
நான் ஏதாவது ஒண்ணு நெனச்சா அது பேசணும்னு நெனச்சிட்டு இருந்தேன். ஒண்ணு கேர்ள்ஸோட அப்யூஸு, இன்னொன்னு வந்து அந்த டிராஃபிக் அந்த ரூல்ஸ்.
டிராஃபிக்கு இப்போ யாருமே கரெக்டாக கிராஸ் பண்ணுற கடகடன்னு ஓடிடுறாங்க அந்த மாதிரி.
அந்த ரூல்ஸ கொண்டு வரணும். இல்ல, இல்ல. அந்த ஆப்போசிட்ல லைட்ஸ் வருதுங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே
அதுல பிம் டிப் அதேதான்
டிம் டிப் இது பண்ணுறாங்க அவங்க. இல்லை, அது ஆக்சுவலாக ரூல்ஸில் இருக்குது, ஆனால் யாரும் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை.
ஃபாலோ பண்றதில்ல.
ஓகே ஓகே. விண்ட் டிப்னா என்னது? Light.
அதாவது ஹை பீம் யூஸ் பண்ணுறது.
லைட்ல வந்து
Okay okay
high பீமை நம்ம சும்மா ஒரு ஹைவேஸில் போகும்போது ஹை பீம் யூஸ் பண்ணால் பரவாயில்ல.
okay okay okay
ஏன்னா நானே அனுபவப்பட்டிருக்கிறேன். நம்ம சும்மா ஒரு நார்மல் வண்டி வச்சுருப்போம், ஆப்போசிட்டில் வரவங்க ஹை பீம் வச்சுட்டு வரும்போது நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது.
okay
அது ஆக்சுவலாக இருக்கிற ரூல் தான்.
okay.
இந்த மாதிரி லோக்கல்ஸில் வந்து ஹை பீம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு.
இந்த ஹைவேஸ்ல அதிகமான ஆக்சிடென்ட் இதனால தான் ஆகுது.
இதனால்
ஆ.
நானே நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன்.
ஸோ அந்த டிராஃபிக் இது அதான் கரெக்டாக கொண்டு வரணும்.
சுத்தமாக அந்த ஹை பீம் வரும்போது ஹை பீம் அடிக்கும்போது நம்மளுக்கு ரோடே தெரிய மாட்டேங்குது. நான் ஒரு 80ல் போயிட்டு இருக்கிறேன்னா சடனாக ஒரு 40க்கு நான் வந்துடுவேன். முன்னாடி ரோடே தெரிய மாட்டேங்குது.
Okay
இப்ப ஹெல்மெட்டுக்கெல்லாம் புடிக்கிறாங்கல்ல.
நான் அடிக்கடி டிம் டிப் பண்ணி காட்டுவேன். ஒரு சில பேர் அதை புரிஞ்சுக்கிட்டு கம்மி பண்ணுவாங்க.
okay
ஏன்னா சில பேர் போட்டு தெரியாமல் ஓட்டுறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஹை பீம் போட்டிருக்கிறோம் அப்படின்னு தெரியாமல் ஓட்டுறவங்களும் இருக்கிறாங்க.
okay okay okay
நம்ம ஒரு தடவை சிக்னல் கொடுத்தோம்னா ஆஃப் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் என்னதான் சிக்னல் கொடுத்தாலும் ஆஃப் பண்ணாதவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
okay
அது நிறைய ஆக்சிடென்ட்டுக்கு வழி வகுக்கும். அது யாரும் பெருசாக பேசுனதில்லை, நான் அனுபவப்பட்டேன்றதுனால அவங்க பேசுகிறாங்க.
okay okay. லாங் டிரைவ் போகிறவங்களுக்குலாம் தெரியும் அது.
லாங் டிரைவ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப இதாகும்.
இல்ல நார்மலாவே ஒரு ஸ்ட்ரீட்குள்ள போறதுனாலே, அந்த ஸ்ட்ரீட்ல பெரும்பான்மை யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா இது அதிகப்படியா இருக்குது.
ஹைவேஸில் கூட அந்தளவுக்கு தெரியாது. ஒரு நேரோ ரோடு இல்லை ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போகும்போது அப்படி இது பண்ணும்போது ரொம்ப ஹைவேஸில் உங்களுக்கு மேக்ஸிமம் அந்த சென்டர் மீடியனில் மறைச்சிரும்.
ரொம்ப அவசியம் தெரியும்.
ஆனால் உங்களுக்கு இந்த ஹைவேஸ்லேயே ஒரு 2-வே லேன் அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் நம்மளுக்கு சுத்தமாக தெரியாது. ஒரு 4-வே லேனு 8-வே லேன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, high beam போட்டு ஓட்டிக்கலாம்.
Okay okay ஓகே
நம்ம ஒரு 2-வே லேனில் போகும்போதோ இல்லை ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போகும்போது அந்த மாதிரி இது பண்ணும்போது அது கண்ணை உறுத்துது ரொம்ப.
கண்ணை ஓகே. அது ஃபஸ்ட்டு ப்ராப்பராக ஓட்டணும் அப்படின்னு
அது ரூல்ஸ் இருக்குது, அதுதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா.
ஃபாலோ பண்றதில்ல.
அது யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை.
எல்லா இதுக்குமே நம்ம நாட்டில் எல்லாத்துக்குமே ரூல்ஸுன்றது இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து அது கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸோட இது, இது வந்து நம்ம தனி மனித இது, தனி மனித ஒழுக்கம் இருக்கணும், அந்த இது இருக்கணும்.
ஓகே ஓகே. பொதுமக்களோட பிரச்சனை, கவனக்குறைவு. சரி, ஓகே. தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சர் ஆனால் என்ன பண்ணுவீங்க?
என்ன ப்ரோ பெரிய கேள்வியாக கேட்டுட்டீங்க. அது சாதாரண விஷயம் அது.
ஏதாவது நீங்கள் ஒரு ஐடியாஸ் அந்த மாதிரி ஏதாவது?
தமிழ்நாட்டில் இப்போ முதலமைச்சர் ஆனாக்கா ஃபஸ்ட்டு கேள்வி நீங்கள் கேட்குற கேள்வி பயங்கரமான கேள்வியாக கேட்குறீங்க. சாதாரண விஷயம் கிடையாது முதலமைச்சர் ஆகிறது வந்து. பட் ஃபஸ்ட்டு வந்தனாக்கா மக்களுக்கு நிறைய உதவி செய்ய, கஷ்டப்படாமல் இருக்க வேலை செய்யலாம்.
Okay okay
அதை விட்டோனாக்கா இந்த வராங்க இல்லையா, பீச்சுக்கு போகும்போது வரும்போது அவன் தேவையான பாதுகாப்பு பண்ணலாம். ஏன்னா வந்து பாதுகாப்பு இல்லாமல் உள்ளே இறங்கி விளையாடுதுங்க பசங்கள்லாம் வந்து.
okay okay okay
அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணலாம். அது இப்போ டைமிங்கு கொடுக்குறாங்க. இந்த நினைவிடங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் வந்து இன்னும் டைம் கொடுக்கலாம் அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், நீங்கள். ஓகே ஓகே, அதுதான் ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்டு, எஜுகேஷன் இது பண்ணுறது, இல்லை அக்ரிகல்ச்சர் அந்த மாதிரி
மெயின் எஜுகேஷன் ஆரம்பிட்டு ஃபஸ்ட்டு விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும்.
விவசாயத்துக்கு.
ஆமாம், அதுக்கு முன்னுரிமை கொடுத்தோன்னா வச்சுக்க ஆட்டோமேட்டிக்காக மக்கள் உழைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
Okay
அதுக்கு தகுந்த மாதிரி செல்வாக்கு எல்லாமே வந்து வளர ஆரம்பிச்சிடும்.
okay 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 okay
தேவையான ஃபுட்டு வந்து ரெடி பண்ணி கிடச்சிரும் நமக்கு.
okay
எல்லாமே நம்ம சாப்பிட்றதுக்கு தான் நம்ம வாழ்க்கை வாழறோம்.
okay okay
அது முன்னுரிமை கொடுக்கணும். அது அதான் உழைக்கணும். உழைச்சா தான் எல்லாமே கிடைக்கும். சும்மா நமக்கு எதுவுமே கிடைக்கிறது கிடையாது சாதாரண.
sir, okay sir, thanks.
Thank you bro.
என்ன இது?
So நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சரானா என்ன பண்ணுவீங்க?
ப்ரோ நம்ம வந்து
இல்லை, ஒரு கற்பனையான ஒரு கேள்வி தான்.
கற்பனைனா ஃபஸ்ட்டு மக்களுடைய குறை தான் தீர்க்கணும்.
ஓகே
அவங்களுக்கு என்ன தேவையோ அதுதான் எல்லா சலுகையும் செய்ய பார்க்கணும்.
ஓகே ஓகே, வேறு ஏதாவது டெவலப்மெண்ட்டு?
நம்ம லட்சியம் அவ்வளோதான் வேறு.
ஓகே, மக்களுக்கு நல்லது பண்ணணும்.
ஆ அவ்வளோ.
சரி, ஓகே
ஏன்னா நம்ம அந்த அவங்கள நம்ம ஒரு ஆளாக இருக்கிறோம்.
ஓகே ஓகே, நம்மளுக்கு தான் கஷ்டம் தெரியும்.
நம்ம அவங்களுடைய கஷ்டம் நமக்கு தான் தெரியும்.
ஓகே சரி, ஓகே. வேறு ஏதாவது அக்ரிகல்ச்சர் ரீதியா, இல்லை எஜுகேஷன் ரீதியா, இண்டஸ்ட்ரி ரீதியா வேறு ஏதாவது?
ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எல்லாம் சுதந்திரமா எல்லாம் பண்ணி அதுலேருந்து ஃபஸ்ட்டு எல்லாமே இது பண்ணணும், விடுவிக்கணும்.
ஓகே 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 ஓகே,
அதுக்கப்புறம் நம்ம அதை மற்ற இதை பற்றி யோசிக்கணும்.
சரி, ஓகே, thanks.
Okay sir.
Okay, ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இந்த முதல்வன் படத்தில் வர மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சரானா என்ன பண்ணுவீங்க?
முதல்ல இந்த டாஸ்மாக் ஒழிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோ.
டாஸ்மாக் ஒழிக்கணும். சரி, ஓகே. வேறு ஏதாவது எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும், ரோடு போடணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு?
இல்லை, ஆல்ரெடி போயிட்டுருக்க ஸ்கீம்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இருக்கிற ஸ்கீம்ஸை பெட்டராக இம்ப்ளிமெண்ட் பண்ணாவே எனஃபாக தான் இருக்கும். இந்த புதிய கல்விக் கொள்கை அது இதெல்லாம் கொண்டு வராங்க, அதெல்லாம் தேவையே இல்லாத ஒன்று தமிழ்நாட்டுக்கு.
ஓகே
இருமொழி கொள்கையே போதும், அதான் தமிழ்நாட்டுக்கு உகந்ததும் கூட.
ஓகே ஓகே,
மும்மொழி கொள்கை தேவையே கிடையாது, அதான் என்னுடைய கருத்து.
சரி, ஓகே சார். என்ன ஒரு கேள்வி தான். இப்போ தமிழ்நாடு இருக்குல்ல, நீ தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சரானா என்ன பண்ணுவ? ஒரு நாள் நீ தான்ப்பா சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு, என்ன பண்ணுவ?
ஆ. ஏழை மக்களுக்கெல்லாம் சாப்பாடு அந்த மாதிரி சொல்லுவேன்.
பண்ணுவியா? சரி, ஓகே. வேற வேற என்னெல்லாம் பண்ணுவ?
அவங்களுக்கு வீடுலாம் வாங்கி கொடுக்க சொல்லுவேன்.
வீடெல்லாம் வாங்கி கொடுப்பியா? சரி, ஓகே, சூப்பர்.
ஓகே, ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே வந்து கற்பனையான ஒரு கேள்வி தான். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சர் ஆனால் என்ன பண்ணுவீங்க?
அது நடக்கிற சாத்தியம் கிடையாது.
ஒரு கற்பனை தான். நீங்கள் ஏதோ ஒரு திட்டம் ஏதோ ஒரு மாற்றணும்னு நினைக்கிறது அந்த மாதிரி நீங்கள் சொன்னால்
மக்களுக்கு நல்லது செய்கிற திட்டமாக இருந்தால் இந்த திட்டமாக தான் செய்வோம்.
செய்வீங்க.
செய்வோம்.
வேறு ஏதாவது புதுசாக கொண்டு வரணும் அப்படின்னு ஏதாவது சார்?
அது மக்கள்கிட்ட கேட்டு செய்வோம். மக்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ மக்கள்கிட்ட கேட்டு கருத்துக்கு இந்த மாதிரி பேட்டி எடுத்து அவங்க என்ன விருப்பப்படுறாங்க, மக்கள் தமிழ்நாடு மக்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க, அதில் தேர்ந்தெடுத்து இதில் நல்ல இதை பெஸ்ட்டான என்ன இருக்கோ அதை செஞ்சு செய்யலாம்.
சரி, ஓகே. நீங்கள் சார்?
அவருக்கு சொல்கிறது.
சரி, ஓகே. நீங்கள்?
அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை. மக்களுக்கு என்ன செய்யணுமோ அது மக்கள், ஏழை மக்களுக்கு என்ன வேணும், வீட்டு வசதி, படிப்பு, கல்வி, அது உதவி என்னன்னு தேடி வர்றாங்களோ அவங்கள செய்யணும்னு தான் நினைப்பேன் தவிர வரிக்கு வரி மேலே வரியை கட்டுறவங்களுக்கெல்லாம் இவ்வளோ தான் இவ்வளோ தான் வச்சுக்கணுங்கிறது தான் அந்த மாதிரி கணக்கில் கண்ட்ரோலில் கொண்டாந்து திருட்டு பணத்தெல்லாம் எப்படி வெளியில் எடுக்கிறது, யார் வந்து லஞ்சத்தை வச்சுருக்காங்க அப்படின்னு ரைடு பண்ணி அந்த பணத்தை வெளியில் எடுக்கிற மாதிரி ஒரு ஆர்வமான உள்ள ஒரு இருக்குது. அந்த மாதிரி தான் போகணும். இருக்கிற ஏழைங்களுக்கு வந்து அன்றாட உணவுலேருந்து துணிமணி இருக்கிற வரைக்கும் இருக்கிற இடத்துக்கு வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கட்டி தருவோம்.
சரி, ஓகே, thanks.
என்ன சேனல் சார்?
இது Muyarchiseiன்னு ஒரு சேனல்.
என்னடா பேட்டி எடுக்கிற? நிப்பாட்டுற கேமரா, நிப்பாட்டுற கேமரா, என்னடா என்னடா பாக்குற?
ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சரானா என்ன பண்ணுவீங்க?
நான் லீவில் அதிக பிடி பீரியடில் அதிகமாக வைக்க சொல்லுவேண்ணா.
பிடி பீரியட் அதிகமாக வைக்க சொல்லுவீங்க.
ஆண்ணா, எல்லாம் பசங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி ஹேண்டில் பண்ணாங்க.
ஓகே, ஸ்கூலில் படிக்கிறீங்களா?
ஆண்ணா.
ஓகே, ஸ்கூல் படிக்கிறீங்களா? பிடி பீரியட்லாம் அதிகமாக்குவீங்களா?
ஆ.
சரி, அதை தான் ஏதாவது தமிழ்நாட்டில் புதுசாக ஒரு திட்டம் கொண்டு வரணும், முன்னேற்றணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசை?
அப்புறம்
எஜுகேஷன் சிஸ்டம் தான் மாற்றணும் அப்படின்னு ஏதாவது?
ஆ, அப்படிண்ணா.
ஆ, அந்த மாதிரி.
அவ்வளோதாண்ணா.
ஓ, சரி, ஓகே, thank
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
you. Question.
Okay,
One day you will become a CM of Tamil Nadu.
okay, okay.
Only one day. So what will you do? Any plan to improve our Tamil Nadu?
First of all, I change the behavior of people of Tamil Nadu in respect to show some other dignity to other people came from other states, other countries.
Okay, okay, okay.
Show their dignity, show their values of their state, Tamil Nadu. How for which Tamil Nadu is famous. So one thing mainly I will change.
Sir, any idea for improving no education or any other department development?
Education, what I say means Tamil Nadu is the most famous area of our country. It is not a backward state, but anyhow, you can see all these garbages are spread all over the beach. I just look and mesmerize, wow, what is this?
You want to clean, right? Clean.
Of course, who doesn't want this clean? Means you want to come this beach and you see all these garbages are spread all over the beach.
Okay.
No one wants this.
Which state you are from?
I'm from UP.
UP.
Yeah.
Okay. Okay, thanks.
Thank you.
ஒரு நாள் சீஃப் மினிஸ்டர் ஆனால் என்ன பண்ணுவீங்க?
மக்களுக்கு ஒரு நல்லதை செய்வேன், அவ்வளோதான்.
ஸோ எந்த மாதிரி நல்லது?
நல்லதுன்னா மக்களுக்கு தேவையானது எல்லாமே நல்லதாக செய்யணும். அதுதான். இப்போ உள்ள ஆட்சிலாம் எப்படின்னு தெரியல. மக்களுக்கு நல்லது செய்யணும், அவ்வளோதான் என்னோட அபிப்பிராயம்.
சரி, ஓகே. ஏதாவது ஒரு புது ஐடியா கொண்டு வர மாதிரி ஏதாவது?
ஐடியானா நிறைய கொண்டு வரலாம்.
ஓகே.
இங்கே செய்யாததெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது, அதை எடுத்து செய்யலாம், அவ்வளோதான்.
Okay sir. Okay, thanks.
Thank you sir.
So ஒரு கற்பனையான ஒரு கேள்வி தான். ஓகே. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சர் ஆனால் என்ன பண்ணுவீங்க?
ஒரு நாள் முதலமைச்சரானால் மக்களுக்கு என்ன நல்லது பண்ணணும்னு பார்ப்பேன்.
ஓகே.
அந்த ஒரு நாளில் முடிஞ்ச அளவுக்கு தவறுகளை தவிர்க்கிறதுக்கு பார்ப்பேன்.
ஓகே.
ஆமாம், நல்லது பண்ணணும் அப்படின்னாக்கா இப்போ மக்கள் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டில் கஷ்டப்படுறாங்க, ட்ரெயினில் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி இதை ஃபெசிலிட்டேட் பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணுவேன். அதுக்கு என்னால் முடிஞ்ச முயற்சிகளை எடுப்பேன். இப்போதைக்கு எனக்கு எதுவும் ஆன்சர் தெரில உடனடியாக. ஆனால் நிச்சயம் மக்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுவேன், அதை பண்ணுவேன்.
வேறு ஏதாவது ஐடியா, வேறு ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு?
வேறு ஏதாவது டெவலப் பண்ணுறது அப்படின்னாக்கா எந்த அர்த்தத்தில் நீங்கள் கேட்குறீங்க?
அக்ரிகல்ச்சர், எஜுகேஷன், இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதங்கம் இருக்கும்ல, இதை மாற்றணும் அப்படின்ட்டு.
மக்களுக்கு வந்து கல்வி, அப்புறம் மருத்துவம், இது ரெண்டும் வந்து ஈஸியாக கிடைக்கணும், அஃபோர்டபுளாக இருக்கணும்.
Okay okay.
அதுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச முயற்சிகளை பண்ணி மக்களுக்கு நல்லது நடக்கணும். ஆமாம், இது ரெண்டும் முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
சரி, Thanks.
thank you.
ஒரு நாளைக்கு நீங்கள் தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டர் ஆனால் என்ன பண்ணுவீங்க? ஏதாவது ஐடியா சொன்னால் சொல்லலாம், இதை மாதிரி டெவலப் பண்ணணும், எஜுகேஷன் டெவலப் பண்ணணும், எதுனா சொல்லலாம்.
சிரிப்பை டெவலப் பண்ண சொல்லல.
ஒழுங்கா பேச எஜுகேஷன்லாம் டெவலப் தான் இருக்கு.
சொல்லு.
வேற ஏதாவது ஐடியாஸ் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஏதாவது?
வேற என்ன,
பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு
இன்னும் இந்த படிக்க முடியாதவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் படிக்க வச்சா, ஃப்ரீயாக படிக்க வச்சா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் இல்லாதவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாலும் நல்லாயிருக்கும்.
வேற நீங்கள்?
அதுதான் இங்கே நிறைய பேர் படிக்க முடியாம தான் இருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்காலர்ஷிப்பை எதிர்பார்த்தா ஸ்காலர்ஷிப்பும் அவ்வளோவா வர்றது கிடையாது. பிள்ளைங்களுக்கு எஜுகேஷன்ஸ் இப்போ எல்லாமே இதுதான் போகுது, இந்த குரூப் எக்ஸாம் அந்த மாதிரி இல்லாமல் இன்னமும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்.
சரி, ஓகே. நீங்கள் ப்ரோ?
இருக்கட்டும்லாம் சொல்லலை, என்ன இருக்குன்னு கேட்குறேன். அவன் இப்போ 10th exam.
எதுனாலும் நீங்கள் சொல்லலாம். இப்போ 10th exam ஸ்கூலில் உள்ள பிரச்சனை கூட நீங்கள் சொல்லலாம். இதை நான் ஸ்கூலில் இந்த இதை சேஞ்ச் பண்ண போகிறேன் அந்த மாதிரி.
பண்றாங்க.
ஸ்கூலில்
டென்த்தில் எப்படி டீச் பண்ணாங்க அதை சொல்லு. டீச்சர்ஸ் எப்படி இது பண்ணாங்க அதை சொல்லு.
டீச்சர்ஸ்லாம் நல்லா தான், ஸ்டடீஸ்லாம் நல்லா தான் போகுது. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும் ஸ்கூல்.
என்ன மாதிரி டெவலப் பண்ணணும்?
சரி, ஓகே ப்ரோ. நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஸ்கூலில் வந்து எஜுகேஷன் சிஸ்டம் சரியில்லை, அதை மாற்ற முடியுமா? மாற்றலாமா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எஜுகேஷன் கொண்டு வரலாமா? அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம்.
எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் தானே எல்லாருமே, தமிழே இல்லையே. எல்லாமே English medium, state board, CBSE இந்த மாதிரி தான் போகிறாங்க. தமிழ் எங்கே பிள்ளைங்களுக்கு தமிழே தெரியாது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு தமிழ்.
தமிழ் இது கட்டாய கல்வி கொண்டு வரணும்.
தமிழ் கொண்டு வரணும், கண்டிப்பாக கொண்டு வரணும். தமிழே தெரியாமல் பிள்ளைங்க பாதி பேர் போயிட்டாங்க. எல்லாம் எங்கே தொட்டாலும் இப்போதான் இங்கிலீஷு தமிழ், இங்கிலீஷு தமிழ் அந்த மாதிரி வருது. இப்போ ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் தானே இருக்குது எல்லா இடத்துலையும், தாய்மொழியே போயிருச்சே, எங்கே இருக்குது?
Okay, thanks.
Thank you, thank you.
நம்மளால நான் வேணா 10,000 வேணுமா?
அப்போ சொல்லிடுறேன் நிமிஷம். ஒரே நிமிஷம். நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நாள் முதலமைச்சர் ஆனால் என்ன பண்ணுவீங்க?
நான் தான் சொல்கிறேன், நம்மளால் ஆக முடியுமா? அதுக்கு எதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க ஆகுறது?
ஆடுறது அதெல்லாம் இல்லை, கற்பனையாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஆகிட்டீங்க, ஏதோ ஒன்று மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
மக்கள் நல்லா தான் முதல்வன் படம் வரல, அது மாதிரி செய்ய போகிறோம்.
முதல்வன் படத்தில் வர மாதிரி
அது மாதிரி தான் இருக்கணும், அதான் நாடு நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. வேறு ஏதாவது ஐடியா? ஏதாவது?
அவ்வளோதான், இன்னும் ஐடியா.
முதல்வன் படத்தில் வர மாதிரி ஃபுல்லாக அந்த ஒரு நாள் என்னெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் பண்ணணும்.
அது மாதிரி பண்ண முடியுமா? அது படத்தில் காமிச்சாங்க, நிஜத்தில் பண்ண முடியாது, நிஜம் இல்லை செய்ய முடியாது. படத்தில் காமிச்சிட்டு
தலைவங்கிட்ட விளையாடக்கூடாது. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார்னு இதான்.